பக்த கோடிகளுக்கு ஜெயந்தி பாலசீனிவாசனின் அநேக கோடி நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலம் என்ற தலைப்பில் மற்றும் ஒரு அற்புதமான ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் மிகவும் பழமையான அருள்மிகு சதுரங்க வல்லபநாதர் எழுந்தருளி உள்ள திருக்கோயிலை பற்றி விவரிக்க உள்ளேன். இங்குள்ள இறைவன் அருள்மிகு சதுரங்க வல்லபநாதர், சதுரங்க வல்லபேஸ்வரர் மற்றும் புஷ்பவனநாதர் என்ற திருநாமங்களோடு அருள்பாலிக்கிறார். அம்பாள் கற்பகவல்லி மற்றும் ராஜராஜேஸ்வரி என்ற திருநாமங்களுடன் தனித்தனி சன்னதிகளில் இருந்து அருள்பாலிக்கிறார். இதன் அமைவிடம் என்று பார்த்தால் இத்திருக்கோவில் தமிழ்நாடு திருவாரூர் மாவட்டத்தில் பூவனூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. திருப்பூவனூர் என்பது புராண பெயராகும். இத்தலத்திற்கு திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் நகரிலிருந்து நீடாமங்கலம் மன்னார்குடி சாலையில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் பூவனூர் இடத்தில் இறங்கி பாமினி ஆற்றை கடந்து சிறிது தூரம் சென்றால் இக்கோயிலை அடையலாம். இத்தலத்தில் உள்ள மற்ற மூர்த்திகள் விக்கிரகங்களை பார்ப்போம். ஆலயத்தில் உள்ள பிராகாரத்தில் வலம் வரும்போது கோட்டத்தில் தெற்கே தட்சிணாமூர்த்தி, மேற்கே பிரம்மன், விஷ்ணு பகவான் சூழ அண்ணாமலையாரும், வடக்கே துர்க்கையின் இரு பக்கமும் அர்த்தநாரி பிட்சாடனரும், இவர்களுக்கு எதிரே சண்டிகேஸ்வரரும், கன்னி மூலையில் பிரதான விநாயகர், லக்ஷ்மி நாராயணர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி ஆகியோர் உள்ளனர். வாயு மூலையில் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியரும், ஈசான மூலையில் சனீஸ்வரரும் கால பைரவரும் தனித்தனி சன்னதிகளில் அமர்ந்துள்ளனர். சுவாமி சன்னதிக்கு பின்புறம் தல விருட்சமான பலாமரம் உள்ளது. சுவாமி சன்னதிக்கு எதிரே உள்ள பெரிய மண்டபத்தில் தெற்கு நோக்கி ராஜராஜேஸ்வரியும் கற்பகாம்பிகையும் இரு சன்னதிகளில் இருந்து அருள் பாலிக்கிறார்கள். இரண்டு அம்மன் சன்னதி இருப்பது சிறப்பு அம்சமாகும்.
விஷக்கடியை நீக்கும் அன்னை சாமுண்டீஸ்வரி தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். இத்தலத்தின் தல வரலாற்றை பற்றி பார்ப்போம். திருநெல்வேலி நெல்லையப்பருக்கும் இந்த பூவனூர் சதுரங்க வல்லபருக்கும் தொடர்பு உண்டு. வசுதேவன் என்ற மன்னனுக்கு பொன், பொருள், பதவி எல்லாம் இருந்தும் குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லையே என்று வருந்தி அவர் மனைவியுடன் ஒவ்வொரு சிவாலயமாக சென்று மனம் உருகி வேண்டினார். அவ்வாறு செல்கையில் திருநெல்வேலி சென்று நெல்லையப்பரை வணங்கினார். இவர்கள் வேண்டுதலை ஏற்ற நெல்லையப்பர் பார்வதியை வசுதேவனின் மகளாக பிறக்கும்படியும் பராசக்தியின் அம்சமான சப்த மாதர்களுள் ஒருவரான சாமுண்டியை குழந்தைக்கு செவிலித்தாயாக இருக்கும்படியும் அருளினார். ஒருமுறை வசுதேவன் தன் மனைவியுடன் தாமிரபரணி நதியில் நீராடும்போது அங்கு ஒரு தாமரையில் சங்கு வடிவில் அம்பிகை தோன்றினாள். வசுதேவ மன்னன் அந்த சங்கை கையில் எடுத்தவுடன் அது குழந்தையாக மாறியது கண்டு மன்னனும் அவன் மனைவியும் மகிழ்ந்து இறைவனுக்கு நன்றி கூறி அக்குழந்தைக்கு ராஜராஜேஸ்வரி என்ற பெயர் இட்டு வளர்த்து வந்தனர். இறைவன் அருளியபடி சப்த மாதர்களில் ஒருவரான சாமுண்டீஸ்வரி குழந்தைக்கு செவிலித்தாயாக இருந்தாள். அந்த குழந்தை சகல கலைகளையும் கற்று தேர்ந்து அன்பும் அழகும் அறிவும் மிக்க குழந்தையாக வளர்ந்து குறிப்பாக சதுரங்க விளையாட்டில் தன்னை வெல்ல யாரும் இல்லாதபடி திகழ்ந்தாள். ராஜராஜேஸ்வரிக்கு திருமணம் முடிக்கும் நேரம் வந்தது. மன்னர் தன் மகளை யார் சதுரங்க விளையாட்டில் ஜெயிக்கிறார்களோ அவர்களுக்கு மணம் முடித்து தருவதாக அறிவித்து இருந்தார். அப்பொழுதுதான் இறைவன் சித்தர் வேஷம் அணிந்து வந்து மன்னனிடம் தான் சதுரங்க ஆட்டத்தில் சிறந்தவன் என்று கூற மன்னனும் தன் மகளுடன் விளையாடுமாறு இறைவனிடம் வேண்டினார். இறைவனும் ராஜேஸ்வரி உடன் சதுரங்கம் ஆடி வெற்றி பெற்றார். அதன் பின்னர் இறைவன் தன் உண்மையான வடிவுடன் அனைவருக்கும் காட்சி தந்தார். மனம் மகிழ்ந்த மன்னன் தன் மகளை இறைவனுக்கு மணம் முடித்து கொடுத்தார். இதனால் இறைவனுக்கு சதுரங்க வல்லபநாதர் மற்றும் சதுரங்க வல்லபேஸ்வரர் என்ற திருநாமங்கள் ஏற்பட்டன. செஸ் ஒலிம்பியாட் துவக்கி வைக்கும் தருணத்தில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த கோவிலை மேற்கோள் காட்டி பேசியது குறிப்பிடத்தக்கது. அந்த உரையில் அவர் தமிழகத்தில் தொன்று தொட்டே சதுரங்கம் விளையாடப்பட்டது என்று பெருமையுடன் நினைவு கூர்ந்தார். மேலும் இத்தலத்தை திருப்பூவனூர் சதுரங்க வல்லபநாதர் என்று அவர் உரையில் மேற்கோள் காட்டியது தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கிறது.
There are many temples in Tamil Nadu with a beautiful sculptures that represent different sports. Sports has always been considered divine in our culture. In fact, in Tamil Nadu, you will find the temple of Chaturang Vallabhanathar. This temple at Thirupunur has an interesting story related to chess. Even God played a game of chess with a princess. Naturally, Tamil Nadu has a strong historical connection with chess. This is why it is a chess powerhouse for India. It has produced many of India's chess grandmasters. It is home to the finest minds, vibrant culture, and the oldest language in the world, Tamil.
மேலும் இத்தலம் விஷ்ணு, பிரம்மா, இந்திரன், விநாயகர், முருகன், அகஸ்தியர், சுகமுனிவர் ஆகியோர் பூஜை செய்து வழிபட்ட திருத்தலம். பணம் கொடுக்கல் வாங்குவதில் பிரச்சனைகளை சரி செய்ய, திருமணத் தடை நீங்க, குழந்தை பாக்கியம் இன்மை என்ற குறைகளை நீக்கி அருள்பாலிக்கிறார். சுக பிரம்மரிஷி கிளி முகம் கொண்டவர் மலர் வனம் வைத்து இறைவனை ஸ்தாபிதம் செய்து வழிபட்டார் என்பது தொன்னம்பிக்கை. இன்றும் அங்கு ஏராளமான கிளிகள் பறந்து கொண்டிருப்பதை காணலாம். மேலும் இத்தலத்தில்தான் அகஸ்தியர் போகருக்கு விஷக்கடி நிவர்த்திக்கான மூலிகை வைத்திய முறைகளை போதித்தார் என்று கூறப்படுகிறது. இத்தலத்தில் உள்ள கிருஷ்ண குஷ்டஹரம் என்ற தீர்த்தம் கருங்குஷ்டம் நோயை போக்கும் தன்மை உடையது என்பது ஆன்றோர் வாக்கு. ஆஸ்துமா நோய் உள்ளவர்கள் வல்லபநாதரை பிரார்த்தனை செய்து வழிபட்டால் அந்நோய் குணமாகிறது என்பது நம்பிக்கை. எலிக்கடி மற்றும் விஷ ஜந்துக்களின் கடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் அருள்மிகு சாமுண்டீஸ்வரி சன்னதி மிகவும் சிறப்பான ஒன்றாகும்.
மேற்கூறிய கடிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் சாமுண்டீஸ்வரி சன்னதியில் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை ஒரு வைத்தியர் மந்திரிக்கப்பட்ட ஒரு மூலிகை வேரை கையில் கட்டிவிடுகிறார். இதற்கு முன்பாக பக்தர்கள் க்ஷீர புஷ்கரணியில் நீராடி பிறகு வைத்தியர் கொடுக்கும் வேரை கையில் கட்டிக்கொண்டு அர்ச்சனை செய்த பிறகு வைத்தியர் கொடுக்கும் மந்திரித்த மிளகையும் வாங்கி சாப்பிட வேண்டும். அதன் மூலம் அவர்கள் உடலில் இருக்கும் விஷம் முழுவதும் குணமாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அப்பர் சுவாமிகளால் புகழ்ந்து பாடிய பெருமை பெற்றது இத்தலம். பாடல் இதோ. ஆவின் மேவிய ஐந்தமர்ந்து ஆடுவான் தூ வெந்நீரு துதைந்த செம்மேனியான் மேவநூல் விரி விண்ணியின் தென்கரை பூவனூர் புகுவார் வினை போகுமே. மேலும் உமாபதி சிவாச்சாரியார் எழுதிய திருப்பதிக கோவை மற்றும் ராமலிங்க சுவாமிகள் இயற்றிய திரு அருட்பா ஆகியவற்றில் இத்தலத்தை போற்றி கூறப்பட்டுள்ளது. பக்தர்களே, இதுவரை தனி சிறப்பும் பெருமையும் பெற்ற அருள்மிகு சதுரங்க வல்லபேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி விவரித்து உள்ளோம். கூடிய விரைவில் மற்றும் ஒரு சிவஸ்தலத்தை பற்றிய விவரங்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். ஜெயந்தி பாலஸ்ரீனிவாசனின் நன்றிகள், வணக்கங்கள்.